தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஒன்று விழைத்தகையான் கெழுதகையான் கேளாது நட்டார் செய்யும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தாம் கேளாமலே உரிமையோடு தமக்கொன்றை நண்பர் செய்தால் அந்த உரிமையினை போற்றி உடன்பட்டிருப்பர் பெரியோர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நல்ல மனம் கொண்டவர்கள் அவர்கள் கேட்காமலேயே தாமாக முன்வந்து உரிமையோடு அவர்கள் நண்பர் செய்யும் உதவியை காலம் முழுவதும் புகழ்ந்து பேசுவர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்